நடுசூரங்குடியில் வாக்கிங் வந்தோம். இப்போ பாருங்க என்ன பார்த்துருக்கோம்னு சொல்லிட்டு. ஃபுல்லாக ஃப்ளவர்ஸ்.
எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்கு. உங்களுக்கு தெரியுதா தெரியலையான்னு நினைக்கிறேன். வாங்க நம்ம கொஞ்ச தூரம் போய் பார்க்கலாம். வாங்க, பக்கத்தில் வந்துட்டோம். இங்கே வந்து நடுசூரங்குடி, நம்ம புது சூரங்குடியிலேருந்து நடுசூரங்குடிக்கு வெயிலே நடந்து வந்திருக்கோம் மக்களே.
எஸ்.
சரிதான் அந்த ஃப்ளவர்.
வாவ், அழகா இருக்கு.
இந்த ஃப்ளவர் வந்து சென்னையிலே இருக்கு.
ஆனா இவ்வளோலாம் இருக்காது.
இவ்வளோலாம் இருக்காது.
நம்ம இந்த வரப்புல இறங்குனா நம்மள திட்டுவாங்களா?
போட்டு மிதிப்பார்.
Are you sure?
ஆமா.
கண்டிப்பா.
இதோ அதுதான் முள்ளெல்லாம் போட்டு வச்சிருக்காங்க.
சரி வாங்க, நம்ம இந்த ஓரமாவே ரோட்டு கிட்ட நின்னே போட்டோ எடுத்துக்கலாம். மாமா ஓரமா நின்னுக்கிறீங்களா? வெயில் அடிக்குது. நீங்க இங்க நின்னுக்கோங்க, நாங்க போட்டோ மட்டும் எடுத்துட்டு வந்துடுறோம்.
வணக்கம் மக்களே, நம்ம வந்து புது சூரங்குடியிலேருந்து நடு சூரங்குடிக்கு வந்திருக்கோம். இப்போ நாங்கள் அங்கே வந்து ஒரு தோட்டத்தை பார்த்தோம். இந்த தோட்டத்தில் ஃப்ளவர்ஸ் அழகா இருக்கு.
வாவ், வாவா இருக்கு.
பிங்கியா இருக்கு பார்த்தீங்களா?
இரு இரு, டேய் கையை பிடிக்காதடா, ஆடுது.
எல்லா தூரத்தை எல்லாத்தையும் காமி. சுத்தி
சுத்தி பாருங்க, ஃபுல்லா இந்த ஃப்ளவர்ஸ் தான் போட்டிருக்காங்க. இது என்ன ஃப்ளவர்? இது
குப்பைச்செடி.
இந்த ஃப்ளவர் பேர் வந்து என்னன்னு தெரியல. ஆனால் இது வந்து சென்னையிலயும் இருக்கும் இந்த மாதிரி ஃப்ளவர்ஸ். சென்னையில் இருக்கும் இந்த மாதிரியான ஃப்ளவர்ஸ். இதோட பேர் தெரிஞ்சா நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க.
ஏய் நடுவுல வழி இருக்கு, நம்ம போய் எடுக்கலாமா ஒரு போட்டோ?
வேணாம் வேணாம் வேணாம். ஏய்
ஏய் வேணாம் வேணாம், திட்ட போறாங்க வந்து. நம்ம வெளில எடுத்ததே அழகா தான் இருக்கு.
முள்ளு செடியெல்லாம் இருக்கு.
இது வீடியோ எடுக்குதா இல்லையா? எடு.
இங்க பாருங்க, பம்பு செட்டுக்கு குளிக்கிறதுக்குன்னு.
Welcome to great Miligalan magic show. வாங்க
இப்போ நம்ம எங்க போக போறோம்னா குற்றால அருவியில குளிச்சல்
பாருங்க.
வாங்க மக்களே, இதான் சுருங்குடி.
புது சூரங்குடி.
ஏய், இதுக்கு யூடியூப்குள்ள வராத, நகர்ந்து போகணும்.
மழை வேற மேகமா இருக்கு இன்னைக்குன்னு பார்த்து நாங்க குளிக்க வர நேரம் பார்த்து.
நானே யூடியூப் சேனல்ல போடுவேன்.
எப்படி எப்படி?
125 subscriber.
ஓ, கவுண்ட் பண்ணிட்டு இருக்கீங்களா நீங்க? ஆஹா, தோட்டத்துக்குள்ள இருக்கோ? ஆமா ஆமா. ம்
இப்போ நம்ம பம்பு செட்ல தான் குளிக்க போறோம். வாங்க வாங்க, ஃபாஸ்டா வாங்க.
ம் ம் பசங்க பாருங்க எவ்வளோ ஆர்வமா இருக்காங்க.
இன்னைக்கு வந்து மழை வேற பக்காவா பெய்யுது. பெய்ய போதே மழையிலே நனைஞ்சுக்கிட்டு பம்பு செட்ல குளிக்க போறோம். ஜாலியா இருக்கும். வாங்க நம்ம ஃபாஸ்டா போலாம்.
மழை பெஞ்சா கிணத்துக்குள்ளெல்லாம் தண்ணிக்குள்ளெல்லாம் நிற்கக்கூடாது, இடி இடிக்கும் போதெல்லாம்.
வந்து மூக்குத்தி செடி மக்களே.
ஆ வச்சு ஆ வச்சு பண்ணு.
மூக்குத்தி செடி.
மூக்குத்தி செடி என்ன பண்ணுவ?
இத வந்து இப்படி லைட்டா இது இருக்க மாதிரி எடுத்துக்கணும்.
ஆ
எடுத்துட்டு இதை வச்சு இந்த மாதிரி மூக்குத்தி மாதிரி வச்சு குத்துனா நின்றுக்கும். இது பேர் மூக்குத்தி செடி.
ஓ ஓ ஏய், இவ்வளோ வச்சுக்க, சூப்பர்.
இது பேர் வந்து மூக்குத்தி செடி. வாங்க நெக்ஸ்ட்டுக்கு போகலாம்.
ம்,
இதான் தேன் செடி.
தேன் செடியா?
தேனி பூச்சிலாம் அங்கதான் சுத்தம். எங்க ஆச்சி வீட்டுல தான் அதே
ஓ,
ஓகே வாங்க நம்ம
மாதிரி ஃபாஸ்டா போலாம். தேனில
சீக்கிரம் சீக்கிரம் ஃபாஸ்ட்டாக போங்க.
வாங்க. இங்க வந்து நிறைய இருக்கும்.
ம் ம்.
நம்ம இப்ப நம்மளது வந்து நம்ம பாதி இடம் தான் நம்மளது. நம்மளது ஃபுல்லாவே.
ஓ, இந்த பக்கம் ஃபுல்லாக நம்மளுதா? இதெல்லாம் வேற யாருதோ இல்லை? இந்த பக்கம் விவசாயம் பண்ணுறதுக்காக பண்ணி போட்டிருக்காங்க.
இதெல்லாம் பிடிக்கும் நான் கமெண்ட்ல சொல்லுங்க. மறக்காம இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
மக்களே
ஓகே, ஓகே, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ல எல்லாருக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ம், வாங்க. ம்
அதுக்கப்புறம் இங்க பாருங்க கைஸ், பாத்தீங்களா மூக்குத்தி செடி எவ்வளவு இருக்குன்ட்டு.
ம், பார்த்து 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 நடங்க.
இந்த செடி உங்களுக்கு தெரியுமா? இதை வச்சு நம்ம விளையாடலாம். இதை புடுறா,
ஊதுறது தானே இது? ஏ, பறந்துருமா?
தட்டி விட்டா அந்த மாதிரி போகும்.
பறந்துற செடி அது. ம், புல்லட்டு மாதிரி
மூக்குத்தி செடி வந்து நம்ம இன்னும் போனோம். ஆனா போக போக உங்களுக்கு அதையும் காட்டுறேன். எவ்வளவு மூக்குத்தி செடி பாத்தீங்களா?
ம், அது புல்லட்டு மாதிரி பறந்தது, புல்லட்டு செடி.
அதை வச்சுதான் நாங்க வந்து ஃபெயிலா பாஸான்னு கண்டுபிடிப்போம்.
ஏய், வாழை மரம் தோப்பு, வாழை மரம் தோப்பு யார்? வாழை மரம் தோப்பு யாருது?
ஏ, அங்க ஏதோ இருந்துச்சு சங்கு.
வாங்க தப்பு நம்ம
அது ஓடிடும், அது ஓடிடும்டா.
இந்த இதுதான் அந்த நான் செஞ்சு காமிச்சல, அது இந்த செடி தான்.
ம்
பார்க்க உங்களுக்கு இப்படிதான் இருக்கும்.
ம்.
இந்த மாதிரி சன்ஃபிளவர் மாதிரி இருக்கும். ஏதாச்சும் எக்ஸாம்ல ஃபெயில் இந்த மாதிரி போச்சா எக்ஸாம்ல பாஸ் அர்த்தம்.
ஏய், இது என்ன இது கதை இது?
நாங்க இந்த மாதிரி தான் வந்து எக்ஸாம்ல ஃபெயிலா பாஸான்னு விளையாடுவோம். ஜாலியா இருக்கும்.
ம், ஃபெயிலாக இருந்தால் என்ன பண்ணும்? பாஸாக இருந்தால் என்ன ஆகும்?
பாஸ் ஆனா சந்தோஷம்.
ம், இல்லை பறக்குமா பறக்காதா?
பறந்துச்சுன்னா நம்ம வந்து பாஸ். நம்ம ஒரு வாட்டி தட்டி அது போகாம இருந்தோம்னா நம்ம ஃபெயில்னு அர்த்தம்.
ஓ, பறக்கு. ஓ,
இங்க நிறைய இருக்கிறது மூக்குத்தி செடி தான். இங்க நாங்க வந்து மூக்குத்தி செடி வச்சு நாங்க ஜாலியா விளையாடுவோம். இது வந்து வாழை மரம், ஃபுல்லா வாழை மரம்.
வாங்க.
மூக்குத்தி செடி
என்ட்ரி எந்த பக்கம் போகுது? என்ட்ரி எந்த பக்கம் போகுது?
வந்து இருக்கு.
என்ட்ரி வந்துருச்சா? கேட்டு.
பாத்து நீ போ போ போ.
ஏ, கொடை போட்ட பாரு.
கொடைய கீழே போட்ட பாரு, பாத்து போ.
எடு எடு எடு.
ஓகே, அதுதான் வந்து நம்ம பம்பு செட்டு போ.
வாங்க. அப்படி இப்படி ஷார்ட்கட்டில் போக முடியாதா? இப்படி உள்ளே போயிடலாமே.
கட்ட போக முடியாது, வாங்க இப்படி.
ஏன்?
அங்க இருக்காங்க. சரி வாங்க போயிடலாம் இப்படியே.
வாங்க. ஆ வா, இப்படி ஈஸியாக போயிடலாம்ல.
ஓகே,
எங்க அந்த பக்கம் வழி இருக்கா?
கிளைமேட் ரொம்ப நல்லா இருக்கு. கிளைமேட் ரொம்ப எப்படி சொல்ல, இடியும் மின்னலுமா இருக்குது.
ம், பார்த்து பார்த்து. ஆமாம், இடி சவுண்டு கேட்குதா உங்களுக்கு?
பாத்து நான் இப்ப இந்த நான் பாஸ் ஆகுவேனா பாஸ் ஆக மாட்டேன்.
படபடா படபடான்னு. ஏய், இது பறக்கும் பார்த்துருக்கியா? இது ஊதுனா மூக்கில் படக்கூடாது.
ஆ.
இது வந்து பறக்கிற செடி. இன்னும் நிறைய இருக்கும் இந்த சைட்லலாம். இங்க நிறைய இருக்கிறது வந்து இந்த குட்டி பசங்களாம் இந்த மாதிரி நிறைய இந்த மூக்குத்தி செடி வச்சு தான் விளையாடுவாங்க. இப்போ வந்து கிணறு நம்ம இந்த சைடு போகலாம்.
அந்த பக்கம். ஆ.
இப்படிக்கா போகலாம்.
பம்பு செட்டில் குளிக்க போகிறோமா?
போடா.
இது ஒரு பூ.
அங்கேயே நிறைய இருக்குப்பா, நம்ம உட்காந்து குளிக்கிற இடத்துல. ஓகே, நம்ம வந்து பம்பு செட்டை ரீச் பண்ணிட்டோம். இப்போ வாங்க நம்ம உள்ள போய் பார்க்கலாம்.
Oh my God, you got a commentary.
ம்.
ஓகே, வாங்க.
என்னடி செப்பல்லாம் இங்கே போட்டிருக்கீங்க? அப்புறம் யார் போடுறது அந்த பக்கம்? எந்த பக்கம் தண்ணி வரும்?
This side only.
செப்பல்லாம் இங்கே மேலே வச்சிடணும்.
அம்மா, நான்
அப்படியா?
என்னை அப்படியே உட்காந்து
ஐயோ, பரவாயில்ல. ஏய், பார்த்து.
மணினை கழட்டுறேன்.
இருங்க இருங்க இருங்க, கொஞ்சம் பொறுமையா பொறுமையா. ஏய், இருடா இருடா, வெயிட் பண்ணுறேன்.
பாட்டி எப்படி இருக்கீங்க? நீங்க தான்.
பண்ணுங்க. உடச்சுக்குச்சு, பைப்பே உடச்சுக்குச்சு அந்த பக்கம்.
அதிகமா குடிக்க முடியாது.
அடிச்சடியில் இல்லை, ஆல்ரெடி ஜாயின் பண்ணி தான் வச்சுருந்தாங்க போல இருக்கு. இப்போ ஏதோ வச்சுருக்காங்க பாருங்க. நூல் வச்சு தான் ஜாயின் பண்ணி தான் இருக்காங்க.
என் சட்டையெல்லாம் ரெடி பண்ணானே.
யாரு?
So sad.
சுத்தம் என்பது நமக்கு.
அவங்க வீடு எடுக்கிறாங்க.
மக்களே, அதெல்லாம் ஒரு பிரச்சனை இல்ல மக்களே.
அங்கே பாரு.
ஓகே, பம்பு செட் வந்து மழை வேற பெய்யுது. நம்ம இன்னைக்கு மழையில தான் குளிக்க போறோம் போல பம்பு செட்.
எக்ஸாக்ட்லி. அதுவும்
ஓகே, இவங்க தான் வந்து என்னோட அத்தை, எங்க மாமாவோட ஒய்ஃப், எங்க அத்தை.
சரி, இப்படி எக்க இறங்கிறேன் நான்.
வாங்க நம்ம அப்படியே அங்க போலாம்.
ஏய், முள்ளா இருக்கு போது, வர முடியுமா அந்த பக்கம்?
உள்ளுதான் அது.
ஏய், செருப்பு கூட போடலடா.
ஏன் செருப்பு?
வருது வருது, இதுலயும் வருது.
அப்படியே போட்டு விட்டுருங்க, ஓடக்கிறோம்.
அதை இன்னும் கொஞ்சம் கட்டணும், இழுத்து பிடிச்சி. வருது வருது. அதை இன்னும் கொஞ்சம் டைட்டாக போட்டு கட்டணும் அதை.
சரி வாங்க நம்ம அங்க போய் வீடியோ எடுக்கலாம்.
அவ்வளோ இல்லை, முன்னாடி கட்டிட்டு மோட்ரு போடணும். ஏய், பாட்டியும் வந்துட்டாங்களா? பாட்டியும் வந்துட்டாங்க பாத்தியா?
ஓகே வாங்க நம்ம வந்து முருங்கைக்காய் செடி எல்லா மரத்தையும் பார்க்கலாம் வாங்க. இதுதான் இந்த முருங்கைக்காய்.
ஏய், இதெல்லாம் தெரியுது.
அந்த சைடு போனா இன்னும் நிறைய செடி இருக்கு.
என்ன செடி இதெல்லாம்?
ஆரம்பிச்சிட்டாங்கடி.
ஓகே, நம்மளும் போய் கொண்டாட ஆட்டம்.
இந்த பக்கம் வந்துருங்க. மழை வேற பெய்யுது. இவ்வளோ நேரம் மழை பெய்யல. நம்ம குளிக்க வரலான் இருக்கும் போது தான் மழை இடின்னு இடிக்குது பாருங்க.
அவங்களும் குளிக்க செய்றாங்க.
வருதுண்ணா, வருது வருதுப்பா. முள்ளு கிள்ளு குத்துற போதுடா.
இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் Saro Story-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். More videos every week.